The word Paki was used constantly.
Calling me Paki.
Just call me a Paki.
Yeah.
ஸ்ரீலங்கன்ஸை லங்கி என்று அழைத்தால் தவறா? லங்கி என்றால் ஆங்கிலத்தில் ஒல்லியான கால் என்று அர்த்தம். கோழிக்கால் என்று சொல்வார்களே அதுபோல. இப்படி பாகிஸ்தானியர்களை பக்கி என்று அழைக்கலாமா? இப்படி அழைத்தால் அவர்களுக்கு மூக்கு மேல் கோபம் வருகிறது. இப்போதெல்லாம் பாகிஸ்தானியர்களை தாக்கும் ஆயுதமாக இந்த வார்த்தை பயன்படுத்தப்பட்டு வருகிறது. இது உலகெங்கும் பறந்து வாழும், குறிப்பாக புலம்பெயர்ந்து இங்கிலாந்தில் வாழும் பாகிஸ்தானியர்களை வெகுவாகவே காயப்படுத்துகிறது. இங்கிலாந்தின் தீவிர வலதுசாரிகள் மற்றும் வழமையான இனவாதிகளையும் தாண்டி தற்போது அரசியல்வாதிகளாலும் ராயல் ஃபேமிலியாலும் பொதுவெளியில் இந்த வார்த்தை பிரயோகம் பயன்படுத்தப்படுகிறது.
But I do believe there is a way to do so, and we're working hard to convince both the Indians and the Pakis there's a way to deal with their problems without going to war.
தீவிர வலதுசாரிகளின் புலம்பெயர்ந்தவர்கள் மீதான அண்மைய தாக்குதல்கள் இங்கிலாந்தின் காலனித்துவ காலத்தையும் அங்கு புரையோடியுள்ள இனவாதத்தையும் நினைவூட்டுகின்றன. பக்கி என்பது பாகிஸ்தானியர்களை குறிப்பதற்காக சோர்ட் ஃபார்ம் என்று நினைப்பவர்களும் உண்டு. ஆனால் இதற்கு பின்னால் வேறு கதையொன்றிருக்கிறது. 1969-70களில் ஐக்கிய ராஜ்யம் முழுவதும் ஸ்கின்ஹெட்ஸ் எனப்படும் வெள்ளையர் குழுவினால் குடியேறியவர்களுக்கு எதிரான வன்முறைகள் முடக்கிவிடப்பட்டன. இதற்கு அவர்கள் பக்கி பேஷிங் என்று பெயரிட்டார்கள். இந்த தாக்குதல்கள் பாகிஸ்தானியரை மட்டுமன்றி தெற்காசியாவின் இந்திய, காஷ்மீர், பங்களாதேஷ் பிரஜைகளையும் குறிவைத்தன. பங்களாதேஷ் குடியேற்றவாசி அல்தாஃப் அலி கொல்லப்பட்டமை திருப்புமுனையாக அமைந்தது. இதற்கு பின்னர் குடியேற்றவாசிகள் தம்மை பாதுகாத்துக் கொள்ள தற்பாதுகாப்பு குரூப் அமைத்தனர். இதனால் தாக்குதல்கள் நின்று போயின. ஆனாலும் தெற்காசிய குடியேற்றவாசிகளை இழிவுபடுத்துவது வேறு வழிகளில் தொடர்ந்து இனவாதமாக விஸ்வரூபம் எடுத்தது. இரண்டாவது உலக மகா யுத்தத்தின் போது பிரித்தானிய ராணுவத்தில் பெரும் எண்ணிக்கையான தெற்காசிய பின்னணியை கொண்டவர்கள் காணப்பட்டனர். தெற்காசியாவை 200 வருடங்களாக பிரிட்டன் காலனித்துவப்படுத்தி இருந்தது. வரும்போது அவர்கள் ஆயிரக்கணக்கான உயிர்களை கொன்று மில்லியன் கணக்கான மக்களை இடம்பெயரச் செய்து இந்தியாவையும் பாகிஸ்தானையும் பிரித்துவிட்டு வந்தது. இரண்டாம் உலகப் போரின் போதும் அதுக்கு பின்னரும் தெற்காசியர்கள் பிரிட்டனுக்காக உழைத்த போதும் பிரிட்டிஷாரின் செனோபோவியா எனும் அந்நிய வெறுப்பு குறையவில்லை. அரசியல்வாதிகள் இதனை ஊக்குவித்தார்கள். 1968இல் எனோக் பவல் நிகழ்த்திய ரிவர்ஸ் ஆஃப் பிளட் எனும் பிரபல்யமான சொற்பொழிவு தெற்காசியர்களுக்கு எதிரான வன்முறைகளுக்கு வித்திட்டது.
This country, in 15 or 20 years' time, the black man will have the whip hand over the white.
தற்பொழுது சிறுபான்மையினர் பிரிட்டிஷ் சமூகத்தின் முக்கிய அங்கமாக மாறிவிட்டார்கள். ஆனாலும் ஹியூமன் ரைட்ஸ் வாட்சின் அறிக்கைப்படி ஐக்கிய ராஜ்யத்தின் சிறுபான்மையினரில் 1/3 பகுதியினர் இனவாத தாக்குதல்களுக்கு உள்ளானவர்களே என குறிப்பிடுகிறது. அண்மையில் நாட்டை உலுக்கிய தீவிர வலதுசாரிகளின் கலவரங்கள் இனவாதமும் முஸ்லிம் எதிர்ப்பும் அந்நிய வெறுப்பும் ஐக்கிய ராஜ்யத்தில் குறைவடையவில்லை என்பதையே காட்டுகின்றன.
சஜித்துடன் சகலருக்கும் வெற்றி, ஐக்கியமான நாடு. எதிர்வரும் 15ஆம் திகதி யாழ் மக்களை நேரில் சந்திக்க வருகிறார் ஜனாதிபதி வேட்பாளர் சஜித் பிரேமதாச அவர்கள்.
தாயகம் உதித்திடும் கதிரவனே. மாசற்ற.